அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் ஆகஸ்ட் பதினைந்து அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவு வருவது சுதந்திரம் சுதந்திர தினம் தன்று ஆகஸ்ட் பதினைந்து காலை ஐந்து மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் அகமை தியானத்தின் தியான பயிற்சி ஒப்புகள் நடைபெறுகின்றன இதில் ஆனா மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து மேலாய்வு செய்து அவற்றை நாம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது வரை அறிந்து கொள்ளும் இன்றைய தினத்தில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உன் குடும்பத்தோட சேர்ந்து கலந்து கொள்ளலாம் இது பற்றி மேலும் தகவலை ஆகும் போல் நீங்கள் இங்கே கொடுத்துருக்க நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒன் டே மெடிடேஷன் மெசேஜ் பண்ணிங்கன்னா சரி இல்லைனா மைடக் அகாடமி டாட் காம் இங்கேருக்கு போய் மேலேயே இருக்கும் ஒரு நாள் பயிற்சிக்கு கலந்து கொள்வதை வரணும் அதில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் இதற்கு நீங்கள் உங்களுடைய அகா வளர்த்துக் கொள்வதற்கும் உங்களுடைய சுதந்திரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த பயிற்சி உப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி பெற மாதிரி நம்புகிறேன் நீங்கள் இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு பயிற்சிப்பில் தகுந்து கொள்ள வேண்டும் நாம் பயிற்சிப்பில் சந்திப்போம் அதுவரை அன்புடன் பராமரிந்ததும்